வணக்கம். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். பொருளாதார புலி என்று யாரை நம்பலாம், கருதலாம்? உங்களிடம் இருக்கின்ற பணம் உங்கள் மனைவியிடம் போய் அதை எடுத்தால் இது என் பணம் என்பாள். பிள்ளையிடம் கொடுத்துவிட்டு பிறகு கேட்டால் அது என் பணம் என்பான். உறவினர்களிடம் கொடுத்துவிட்டு பணத்தை கேட்டால் அது எங்கள் பணம் என்பார்கள். எனவே உன்னுடைய பையில் இருக்கிற பணம் இன்னொருவருக்கு போய் சேரு சேருகின்றவனை உன் பணம். அது இன்னொருடைய பைக்கு போன பிறகு அது இன்னொருவருடைய பணமாகி விடுகிறது. இதுதான் பணத்தின் தன்மை. எனவே புத்திசாலித்தனமாக இருக்கின்றவர்கள் பணத்தை வைத்துக்கொண்டு பிறருக்கு தேவைப்படும் போது கொடுக்கின்ற ஒரு ம ஒருவராக பெட்டிச்சாவியை தன் கையில் வைத்திருப்பவராக வைத்திருக்க வேண்டும். அடுத்தவர் கையில் பெட்டிச்சாவியை கொடுத்தால் கூட ஆபத்து. அதுதான் பொருளாதார நிபுணத்துவம். நன்றி, வணக்கம். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன்.